ஹாய் பாருங்கள், கத்திரிக்காய் எவ்வளோ கத்திரிக்காய் எங்கள் வீட்டில் ஒருத்தர் எங்களுக்கு கொடுத்தாங்க கொண்டாந்து. தேங்காய் மாதிரி இருக்குது கத்திரிக்காய். சரி, இதை வச்சு ஒரு வில்லேஜ் வீடியோ போடலாம். எங்கள் வில்லேஜிலலாம் இது ரொம்ப இஷ்டமாக நல்லா செய்வாங்க. டவுனில் இருக்கிறவங்களுக்கு தெரியுமோ தெரியாது தெரியல. இதை வச்சு ஒரு டிஷ்ஷு தயார் பண்ணலாம். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் எவ்வளோ பெரிய கத்திரிக்காய், ஒரே கத்திரிக்காய். எனக்கு பார்த்த உடனே அந்த டிஷ்ஷு தான் செய்யணும்னு ஒரு இதாகிடுச்சு. வில்லேஜிலலாம் செய்வோம். நாங்களாம் கோயிலுக்கு போனோம். ஒரு வில்லேஜில் அந்த கோயில், அங்கே பக்கத்துலேயே சந்தை. அந்த சந்தையில் போய் கத்திரிக்காய் வாங்கிட்டு வந்து அது நெருப்பில் சுட்டு செய்வாங்க. இங்கேயும் நெருப்பில் சுடலாம். வில்லேஜுக்கு தான் வந்திருக்கேன். வீடு க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. வீடெல்லாம் பொங்கலுக்கு வர முடியாது, பொங்கல் பக்கமாக வர முடியாது. சரி, இப்போயே பொங்கல் க்ளீன் பண்ணிட்டு போயிடலாம், அப்புறம் பொங்கலுக்கு வருவோம். சென்னையில் பொங்கல் வச்சுட்டு இங்கே வருவோம். அதனால் வீடு க்ளீன் பண்ணிட்டுருக்காங்க, வேலையாக இருக்குது. அதனால் வெளியே நெருப்பில் செய்ய டைம் இல்லை. அதனால் நான் அடுப்பில் தான் செய்ய போகிறேன். வாங்க, அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த சேனல் பார்க்குறவங்க லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு வந்திருக்கோம் பாருங்கள், கத்திரிக்காய் கொஜ்ஜி செய்யலாம். இங்கெல்லாம் இது ரொம்ப இஷ்டமாக செய்வாங்க. நம்ம அது மாதிரி செய்யலாம். பாருங்கள், நல்லா கழுவி தொடச்சி நல்லா வச்சுட்டேன். இப்போது நம்ம சமைக்கிற எண்ணெய், நான் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லா ஃபுல்லாக நல்லா தொடங்கிக்கணும் எண்ணெய். ஃபுல்லாக எண்ணெய் தடவியாச்சு. நல்லா எண்ணெய் தடவிட்டு இந்த ஏதோ ஒரு குச்சி, நான் இப்போ கத்தியை யூஸ் பண்ணிக்கிறேன். ஏன்னா குச்சி வெளியே போய் எடுத்துகிட்டு வரணும். நான் கத்தியை யூஸ் பண்ணிக்கிட்டேன். இது கத்தியில் சொருவிட்டு ஸ்டவ்வு இது வந்து விறகுல செய்யணும். விறகுல செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும். இங்கே விறகு இருக்குது, செய்ய நேரம் இல்லை. ஏன்னா வீடு க்ளீன் பண்ணிகிட்ருக்குறோம், அதனால் செய்யறதுக்கு நேரம் இல்லை. ஒரு மேரேஜ் வந்தேன், ரெண்டு மூணு ஃபங்க்ஷனு. சரி, அப்படியே பொங்கலுக்கு வீடு க்ளீன் பண்ணிட்டு போயிடலான்னு. பாருங்கள், எண்ணெய் தடவி நல்லா இந்த நெருப்பில் சுடணும். நல்லா வெந்துடும். அது உடனே ஆறின பின்னாடி தோல் உரித்து அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, ரொம்ப சிம்பிள். நாங்களாம் சின்ன பிள்ளையா இருக்குள்ள எங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு கூட்டிகிட்டு போவாங்க. அது ஒரு வில்லேஜுக்குள்ளே இருக்கும், பக்கத்துலேயே சந்தை. பொங்கல் அடுப்பில் செஞ்சுட்டு விறகு வச்சு அங்கே இருக்கிற விறகு பொறுக்கி பொங்கல் செஞ்சுருவாங்க. அதுக்குள்ளே போய் சந்தையில் இந்த இது வாங்கிட்டு வருவாங்க கத்திரிக்காய் நிறையா. அந்த குச்சியில் சொருவி சொருவி அந்த அடுப்பில் சுட்டு செய்வாங்க. செம்ம சூப்பராக இருக்கும். இது ரொம்ப நாளாக செஞ்சு சாப்பிட்ணுன்னு. பாருங்கள், எவ்வளோ பெரிய கத்திரிக்காய் எங்கள் வீட்டில் ஒருத்தர் கொடுத்தாங்க, சென்னையில் கொடுத்தாங்க. நான் அது இங்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன் வீடியோ போடலான்னு. பாருங்கள், ஒரு கத்திரிக்காய் பார்க்கவே ஆச்சரியமாக இருக்குது. நல்லா சுடணும், நெருப்பில் சுட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். டைம் இல்லை, விறகெல்லாம் இருக்குது, டைம் இல்லை. நல்லா சுட்டோம்னா இந்த மேல் தோலெல்லாம் உரிஞ்சிடும். அந்த மேல் தோலை உரித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் அதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், கத்திரிக்காய் நல்லா சுட்டாச்சு. அது இப்படி மேல் தோல் பாருங்கள், அப்படியே வருது, கொதிக்குது. இந்த மேல் தோலெல்லாம் அப்படியே வந்துடும் பாருங்க. இருங்க, சுடுது பாருங்க. மேல் தோலெல்லாம் ஃபுல்லாக இப்படி தோலெல்லாம் வந்துடும். அது கொஞ்சம் ஆறணும் நல்லா. பாருங்கள், தோல் ஃபுல்லாக வந்துடும். இது பாருங்க, எல்லா தோலும் இது மாதிரி உரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, அப்படியே வந்துடும். நல்லா சுடணும், சுட்டாதான் தோல் வரும். பாருங்க, நல்லா சுட்டாச்சு. கொதிக்குது, பிடிக்க முடியல என்னால். ஏன்னா வேலை செய்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு தரணும், அதனால சீக்கிரம் செஞ்சிட்ருக்கேன். பூரா உரிச்சாச்சு. இது மாதிரி உரிக்கணும். கொதிக்குது இது பாருங்க, தோல் ஃபுல்லாக உரிச்சாச்சு. இப்போ இதை நல்லா மசிச்சுக்கணும். பொல பொலன்னு பாருங்க, நல்லா வெந்துருச்சு. தோல் ஃபுல்லாக உரிச்சாச்சு பாருங்க, தோலெல்லாம் கீழே இருக்குது, ஃபுல்லாக தோல் உரிச்சாச்சு. இப்போ பாருங்க, வானல் வச்சுட்டோம். வானல் காஞ்சிடுச்சு. இதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி செஞ்சால் செம்ம சூப்பராக இருக்கும். நான் கடலை எண்ணெய் ஊற்றிக்கிறேன். கடுகு போட்டாச்சு, கருவேப்பிலை போட்டுக்கணும். எல்லாம் வீடு க்ளீன் பண்ணாலும் அதெல்லாம் எங்கே இருக்குன்னே தெரில. கருவேப்பிலெல்லாம் சீரகம் மிளகு போட்டுக்கணும். கடுகு பொரிஞ்சிருச்சு. கடுகு பொரிஞ்சோடனே கருவேப்பிலை போடணும். சீரகம் மிளகு போட்டாச்சு. சீரகம் ஒரு சின்ன ஸ்பூனில் அரை ஸ்பூன், மிளகு அரை ஸ்பூனு, பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு 4 பல் பூண்டு போட்டாச்சு. பச்சை மிளகா இது பாருங்கள், இதுக்கு சின்ன வெங்காயம் போட்டால் சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம் இல்லை, இதுக்கு கட்டாயம் பச்சை மிளகா போடணும். இது பச்சை மிளகா போட்டால் தான் நல்லாயிருக்கும். மிளகாத்தூள் போடக்கூடாது. பச்சை மிளகாயை இப்படி நீள் நீளமாக கீறி போட்டுட்டு வெங்காயம் ஒரு வெங்காயம், பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் போட்டிருக்கேன். சின்ன வெங்காயமாக இருந்தால் நீங்கள் ஒரு 10 வெங்காயம் போட்டுக்கோங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் கொஞ்சம் நல்லா ஊற்றிக்கணும். இன்னும் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஒரு 4-5 ஸ்பூன் ஊற்றுங்க. நிறைய சாப்பிட்ருக்கோம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதெல்லாம் சாப்பிட்டு ஒரு 25 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு, 30 வருஷமே இருக்கும். இன்னைக்கு செய்கிறேன் பாருங்கள். இங்கே வில்லேஜ் வீட்டில் வந்திருக்கேன். அந்த கத்திரிக்காயை பார்த்தோன்னே சரி நம்ம இதை ஒரு போடலாம், இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதுக்கு தக்காளி புளி எதுவுமே சேர்த்தக்கூடாது. இதை கொதிக்க வைக்கவும் முடியாது. இப்போ இதை நல்லா பாருங்கள், அப்படி மசிச்சு விட்டுக்கணும் நல்லா. பாருங்கள், சூடாருனா கையில் அப்படியே பிசைஞ்சுக்கணும். கையில் பிசைஞ்சு இந்த வெங்காயத்தை வதக்கி உப்பு போட்டு வதக்கிட்டு இதில் எடுத்து கொட்டிக்கணும். மஞ்சள் தூள் இருந்தால் போடுவாங்க. வில்லேஜில் கிராமத்துக்கு போவோம், கோயிலுக்கு, அங்கே மஞ்சள் இருந்தால் போடுவாங்க. மஞ்சள் இல்லைன்னா அப்படியே தாளிச்சு கூட சாப்பிடுவாங்க. நம்ம மஞ்சள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். எனக்கு எல்லாம் நான் க்ளீன் பண்ணிகிட்ருக்கோம். எது எங்கே இருக்குன்னே தெரியல. இருக்கிறதுக்கு எல்லா சாமானும் ஃபுல்லாக வெளியில் போயிடுச்சு. இது மட்டும்தான் இருக்குது கிச்சனில். எல்லாம் வெளியில் விளக்கி இதெல்லாம் எடுத்து வச்சிட்ருக்குறாங்க. ஆள் போட்டிருக்கோம் வேலை செய்யறதுக்கு. நல்லா வதங்கிடுச்சு பாருங்க. இப்போது இதை நல்லா மசிச்சுக்கணும். அப்படியே மாவு மாதிரி மசிச்சிரு பாருங்க. இப்போ இது ஆறுனா கையில் நம்ம போட்டு அப்படியே பிசைஞ்சுக்கணும். சப்பாத்தி மாவு பிணையிற மாதிரி பிணைஞ்சிக்கணும். பாருங்க, அப்படியே வருது பாருங்க பொல பொலன்னு. இதை நல்லா பிசைஞ்சிட்டு இதை எடுத்து இதில் ஊற்றி கலக்கி சாப்பிட வேண்டியது, உப்பு போட்டு.
உங்களுக்கு ஏதோ கொதிக்க வைக்கணும்னு ஆசை தான், ஆனால் கொதிக்க வைக்கக்கூடாது. கொதிக்க வச்சிங்கன்னா டேஸ்ட் போயிடும். இது ஏன்னா நெருப்புலேயே வெந்துடுது, அதனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஆறட்டும், சூடாக இருக்குது. அதுக்குள்ளே வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கட்டும். ஸ்டவ் ஸ்லோவாக வச்சுருக்கேன். வதங்கின பின்னாடி இது நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாம். கையில் கொஞ்சம் ஆறட்டும். கையில் நல்லா ஆறின பின்னாடி இப்பயும் சூடாக தான் இருக்குது. நல்லா பாருங்கள், சுட்டதுலேயே எல்லாம் வெந்துருச்சு. இப்போ நம்ம மஞ்சத்தூள் போட்டு வெங்காயம்லாம் தாளிச்சு விட்ருக்கோம். இதில் கொட்டிக்கலாம். உங்களுக்கு தண்ணி வேணுன்னா கொஞ்சம் கலந்துக்கோங்க, இல்லைன்னா அப்படியே கூட கெட்டியாக சாப்பிட்றதுனா சாப்பிட்லாம். நான் லைட்டாக இந்த கிண்ணம் கழுவுற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கிறேன். கொதிக்க வைக்கவே தேவையில்லை, அப்படியே பண்ணலாம். கொஞ்சம் ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூனு பத்தலைன்னா போட்டுக்கலாம். இது டேஸ்ட்டே தனியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். நல்லா கத்திரிக்காய் சுடணும். ஆனால் நீங்கள் கொஞ்சமாக சுட்டிங்கன்னா தோல் வராது. பாருங்கள், எல்லா தோலும் வந்துச்சு. பாருங்கள், பாருங்கள், எல்லா தோலும் வந்துச்சு. ஒன்று கூட அது ஒரு தோல் கூட இல்லை, எல்லாம் வந்துச்சு. அது மாதிரி நீங்கள் நல்லா கையில் நல்லா உடச்சி விட்டுக்கணும். அந்த கத்திரிக்காய் ஃபுல்லாக உடச்சிட்டு பனைஞ்சு இந்த பொங்கல் வச்சு இதை போடுவாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும். இது கொதிக்கணுன்னாலும் அவசியம் இல்லை, அப்படியே தாளித்து எடுத்து ஊற்றிடுவாங்க. வெங்காயம், பச்சை மிளகா, பூண்டு, சீரகம், மிளகு. நம்ம சீரகம் மிளகு வீட்டில் இருக்கும் போடுறோம். அங்கெல்லாம் வெளியிலலாம் போனால் எந்த சீரகம் மிளகு போவாங்க? சும்மா எல்லாம் கல்லில் தட்டி கத்தியில் வெங்காயத்தை கட் பண்ணி பச்சை மிளகாய் கட் பண்ணி தாளித்து கொடுப்பாங்க. ஆனால் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க, நல்லா டேஸ்ட்டாக சாப்பிட்லாம். பாருங்கள், கத்திரிக்காய் தொக்கு நல்லா, கத்திரிக்காய் கொஜ்ஜி, கத்திரிக்காய் கொஜ்ஜி இங்கெல்லாம் அப்படி தான் சொல்லுவாங்க. பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சுட சுட சாதத்தில் பொங்கல் சாதம், இந்த பச்சரிசி எல்லாம் கொல கொலன்னு செஞ்சு அதில் போட்டு சாப்பிட்டா செம்ம சூப்பராக இருக்கும். கத்திரிக்காய் கொஜ்ஜி போட்டு சாதம் போட்டு சாப்பிட்லாம். பாருங்க, வாங்க, சுட சுட சூப்பராக கத்திரிக்காய் கொஜ்ஜி சாதம் கொதிக்குது. இந்த கொஜ்ஜி செஞ்சதும் கொதிக்குது. சூப்பராக சாப்பிட்லாம். நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. மதியம் வில்லேஜ் சாப்பாடு சூப்பராக. வாங்க, நீங்களும் சாப்பிடுங்க. நல்லா டேஸ்ட்டு நல்லா இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க சாப்பிட்டு.